வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாக உங்களோடு உரையாடப் போகின்றோம். முதலாவது விடயமாக, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஒரு பெயர் பட்டியல் ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. அதாவது நாமல் ராஜபக்ச உட்பட பல்வேறுபட்ட முன்னைய நாள் அமைச்சர்களது பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார்கள் என்கின்ற அடிப்படையில் இவர்களிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. அத்தோடு ஒரு புதிய ஒரு செயற்திட்டம் ஒன்றினை அரசாங்கம் முன்னெடுக்க இருக்கிறது. அதாவது என்னவென்று சொன்னால், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவுதான் இதுவரை காலமும் இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருந்தது. இப்பொழுது புதிய ஒரு அமைப்பு உருவாக்கப்பட இருக்கிறது. குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் அதே போன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கள் போன்று இன்னும் ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு அவைதான் இனி வருகின்ற குற்ற நடவடிக்கைகளை விசாரிக்கப் போகிறது. அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். மன்னாரிலே பெரும் முடக்கம் ஏற்பட்டிருக்கிறது. மன்னார் பிரஜைகள் குழுவின் அழைப்பின் பேரிலே அங்கே கடையடைப்பு பெரு வெற்றி அளித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இதுவரையும் இலங்கையிலே கண்டுபிடிக்கப்படாத ஒரு போதைப் பொருள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கிறார். எதற்காக கைது செய்யப்பட்டார்? அவர் ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு முன் வந்திருக்கிறார் நாமல் ராஜபக்ச. இவை தொடர்பாக இப்பொழுது எழுந்திருக்கின்ற பிரச்சனைகளையும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது இப்போத்தான் முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த அளவுக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் இலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாமல் ராஜபக்ச உட்பட பலருக்கு எதிராக இந்த சட்டம் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாமல் ராஜபக்ச மற்றும் முன்னைய நாள் அமைச்சர்கள் என்று சொல்லப்படுகின்ற பலர் மீது இந்த சட்டம் விசாரிக்கப்பட இருக்கிறது. அதாவது அளவுக்கு அதிகமாக இவர்கள் சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் என்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவும் நாமல் ராஜபக்சவை விடுவதாக இல்லை, குற்ற புலனாய்வு பிரிவும் நாமல் ராஜபக்சவை விடுவதாக இல்லை. இதுபடியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் வசீம் தாஜுதீன் குடும்பத்தினர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் கடந்த பதிமூன்று வருடங்களாக தாங்கள் இந்த பிரச்சனைக்காக போராடி கொண்டிருப்பதாகவும் அவை தொடர்பாக ஒரு விசாரணை இடம்பெற வேண்டும் என்பதாகவும் அவரது குடும்பத்தினர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். அது பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது சாரதி இருக்கின்ற இருக்கையில் அல்லாமல் தனது மகன் பயணிகள் பக்கமே இருந்திருக்கிறார். எனவே மகன் குடிபோதையில் வாகனத்தை செலுத்தி வந்து விபத்தை ஏற்படுத்தினார் என்பதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் என்பது போன்று குடும்பத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். இவை தொடர்பாக நாமல் ராஜபக்ச மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதை நீங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறீர்கள். எனவே நாமல் ராஜபக்சவின் பெயர் எப்பொழுதும் பேசுபொருளாகவே இருந்து வருகின்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இதே வேளையில் அண்மையில் உங்களுக்கு தெரியும், இந்த சத்தியாகிரக போராட்டம் இடம்பெற்ற வேளையில் அதற்கு ஆதரவு தெரிவித்து அங்கே வந்திருந்த ராமநாதன் அர்ஜுனா வாகனம் ஒன்றினை நிறுத்தக்கூடாத ஒரு பிரதேசத்திலே நிறுத்தியிருந்தார். அது யாராக இருந்தாலும், இவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும் அல்லது ஜனாதிபதியாக இருந்தால் கூட, சட்டத்தை மதித்து காவல்துறையினரது சொற்படி நடக்க வேண்டியது அவர்களது கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் ஒரு உயரிய பதவியில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ராமநாதன் அர்ஜுனா நடந்து கொண்ட விதம், அந்த போலீசாரை திட்டிவிட்டு தனது காரினை எடுத்துச் சென்றிருந்தார். இது தொடர்பாக கோட்டை போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் அழைக்கப்பட்டிருந்தார். இன்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்டிருந்தார். நீதிமன்றத்தில் அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஆனாலும் இவருக்கு சார்பாக ஆதரவளித்து வந்திருக்கிறார் யார் என்று பார்த்தால் நாமல் ராஜபக்ச வந்திருக்கிறார். இப்பொழுது அந்த விசாரணை முடிவிலே வெளியே வந்த டாக்டர் ராமநாத அர்ஜுனா அவரை ஆற தழுவி நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவாகவும் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆரதா ஆதரவாகவும் ஒரு சில கருத்துக்களை இப்பொழுது முன்வைத்திருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இது உங்கள் கருத்துக்கே விட்டு விடுகிறேன். இவை தொடர்பாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவியுங்கள். இதுபடியாக இருக்கின்ற வேளையில் மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் என்று சொல்லப்படுகின்ற உலகத்திலே இருக்கின்ற போதைப் பொருட்களிலே மிக மிக வீரியம் கூடியதும் அதிக உச்ச பலன்களை தரக்கூடியதுமான ஒரு போதைப் பொருள் ஒன்று இலங்கையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே பதினெட்டு வயது நிரம்பிய ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட அந்த போதைப் பொருள் தான் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட வேளையில் இது மிகப்பெரிய ஒரு போதைப் பொருளாக இருந்திருக்கிறது. மிட்ரோன் என்று சொல்லப்படுகின்ற அந்த வகையான ஒரு போதைப் பொருள் தான் இப்பொழுது அவரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. உலகிலேயே அதி தீவிரமான ஒரு போதைப் பொருள் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது என்பது பெரும் பரபரப்பை இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் அண்மையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பெக்கோ சமன், பெக்கோ சமனிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பெக்கோ சமனிடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளின் அடிப்படையில் பெக்கோ சமனின் மனைவியின் தொலைபேசியும் இப்பொழுது ஆராயப்பட இருக்கிறது.
அவர் கைது செய்யப்பட்ட வேளையில் அவரிடம் இரண்டு தொலைபேசிகள் இருந்ததாகவும் அவர் ஃபேஸ் லாக் போட்டு அந்த போனை வைத்திருக்கிறார். எனவே அந்த ஃபேஸ் லாக்கை அகற்றுவதற்கு இப்பொழுது நீதிமன்றத்தின் உதவியை நாடியிருக்கிறது குற்றப்புலனாய்வு பிரிவு. ஏனென்று சொன்னால் குற்றப்புலனாய்வு பிரிவின் அனுமதி பெற்றே அவர்கள் அந்த ஃபேஸ் ஐடியை ரிமூவ் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெற போகிறது. அதே வேளையில் இந்த கைது செய்யப்பட்டிருக்கின்ற சம்பத் மனம்பேரியிடம் விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவர் பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளின் பெயர்களை தெரிவித்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் அதற்கு ஆதாரமாக இருந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த தொலைபேசி தெஹிவளையில் இருக்கின்ற ஒரு ரயில் பாலத்திலே வைக்கப்பட்டு அவை மீண்டும் சுக்குநூறாக்கப்பட்டு நீர்நிலையிலே வீசப்பட்டிருப்பதாக சம்பத் மனம்பேரி இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். அது தவிர இப்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த மன்னார் பிரஜைகள் குழு மேற்கொண்டிருக்கின்ற கடையடைப்பு போராட்டம் முழுமையாக வெற்றி அடைந்திருப்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை, வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டிருந்தன, மக்களது அன்றாட செயற்பாடுகள் யாவும் முடக்கப்பட்டிருந்தன. பல்வேறுபட்ட அரசியல்வாதிகளும் மக்களும் கிளர்ந்தெழுந்து வந்து இந்த மன்னார் பகுதி போராட்டத்துக்கு ஆதரவினை வழங்குகிறார்கள். இது அரசாங்கத்துக்கு ஒரு பெரும் பதிலடியாக இருக்கும் என்று நாமல் ராஜபக்ச கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே மன்னார் பகுதியிலே பல்வேறுபட்ட போராட்டங்கள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும் என்று பிரஜைகள் குழு தலைவர் மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்து இருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மானிப்பாய் பகுதியிலே ஒரு போதை கும்பல் இருந்து வருகிறது. அதாவது ஆவா குழு என்று சொல்லப்படுகின்ற அந்த குழுவினது தலைவர் என்று சொல்லப்படுகின்ற நபருடைய சகோதரர் மிக பெரும் போதைப் பொருளோடு, ஹெரோயின் போதைப் பொருளோடு, மிக பெருமளவான போதைப் பொருளோடு மானிப்பாய் போலீசாரால் அவர் கைப்ப கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் கைது செய்யப்பட்டிருந்த வேளையில் அவரிடமிருந்து மீட்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற போதைப் பொருட்களை அந்த கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து கோடிக்கணக்கான லஞ்சத்தை பெற்றுக்கொண்ட மானிப்பாய் போலீசார் அவரை விடுதலை செய்வதற்கு ஒரு சொற்ப அளவான போதைப் பொருளை அவரிடம் இருந்தன என்பது தொடர்பான கருத்துக்களை முன்வைத்திருப்பதாக இப்பொழுது சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் பரவி வருகின்றன. இவை தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவே அந்த சமூக ஊடகங்களிலே கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றன. வவுணதீவு காயங்குடா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசத்திலே இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு ஆராய்ச்சி ஒன்று தமிழ் விடுதலை புலிகளது தங்கம் மற்றும் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்று அந்த இடம் தோண்டி எடுக்கப்பட்டிருந்தது. அங்கே ஒரு மணி வரைக்கும் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது எந்த விதமான பொருட்களும் மீட்கப்படவில்லை என்றும் ஒரு மணியோடு அந்த அகழ்வு பணிகள் யாவும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிரடிப்படையினரே இந்த அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொண்டிருந்தார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. தனியார் ஒருவருக்கு சொந்தமான முன்னர் விடுதலை புலிகள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு வீட்டிலே தான் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. பெருமளவான தங்கங்கள், ஆயுதங்கள் இதற்குள்ளே புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்று நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரிலே இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் கிளிநொச்சி பகுதியிலே இன்றைய தினம் ஒரு வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. நீண்ட காலத்துக்கு பிற்பாடு கிளிநொச்சி பகுதியில் ஒரு வெடிப்பு சம்பவம் என்றவுடன் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சந்தர்ப்பம் எங்கே வெடித்தது, எப்படி வெடித்தது என்று அறிவதற்கு எல்லோரும் ஆவலாக இருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. ஆனால் இது என்ன வெடிப்பு என்று சொன்னால், முன்னர் விடுதலை புலிகள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு வீடுதான். அந்த காணி உரிமையாளர்கள் இருவரை அமர்த்தி அந்த காணியை இரு துப்புரவு தொழிலாளர்களை அமர்த்தி அந்த காணியை துப்புரவு செய்ய முற்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு துப்புரவு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளையில் தான் இவர்களது மம்பட்டி பட்டிருக்குமோ என்னவோ தெரியல, ஒரு குண்டு ஒன்று அங்கிருந்து வெடித்திருக்கிறது. இதிலே இருவர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இருபது வயது மற்றும் ஐம்பது வயது மதிக்கத்தக்க இருவர் இப்பொழுது வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறப்பட்டு வருகிறது. இவர்களிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஏன் நடைபெற்றது, எதற்காக இவை நடைபெற்றது என்பது தொடர்பான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.